வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தை பால்மா விவகாரம், நெஸ்லே உட்பட 5 நிறுவனங்கள் மீது பாரிஸில் வழக்கு. இத்தாலிய மாஃபியா கும்பலைச் சேர்ந்தவர் சுவிஸில் கைது. உக்ரைன் மீது ஒரு வாரம் தாக்குதல் நடத்த ரஷ்யா இடைக்கால தடை. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் நடுவானில் பதற்றம், கழன்று விழுந்த சக்கரம் பாதுகாப்பாக தரையிறக்கம். ஈரான் அதிகாரிகள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடை. போராட்டக்காரர்கள் மீதான அடக்குமுறை எதிரொலி. பிரித்தானியாவை அதிர வைக்கும் கடும் பனிப்பொழிவு, 530 மைல் நீளத்திற்கு பனிப்போர்வை. கிரீன்லாந்தில் அமெரிக்க கொடியை ஏற்ற முயற்சி, ஜெர்மனியரின் செயலால் சர்ச்சை. மூன்றாம் உலகப் போர் மிரட்டல், ஐரோப்பிய தலைநகர்களை தாக்கும் திறன் ரஷ்யாவுக்கு உண்டு, கிரெம்ளின் ஆதரவாளர் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். குழந்தை பால்மா விவகாரம், நெஸ்லே உட்பட 5 நிறுவனங்கள் மீது பாரிஸில் வழக்கு. பாக்டீரியா நச்சு கலந்திருப்பதாக கூறி நெஸ்லே, டானோன் உட்பட 5 முன்னணி நிறுவனங்களின் பால்மாக்களை திரும்பப் பெற கோரி ஃபுட்வாட்ச் அமைப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. பால்மாவில் உள்ள செருலைட் எனும் நச்சுப்பொருள் 6 மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. நெஸ்லே நிறுவனம் மீது இவ்வாறான புகார்கள் முன்வைக்கப்படுவது இது மூன்றாவது முறை என ஃபுட்வாட்ச் சுட்டிக்காட்டியுள்ளது. குழந்தைகளின் சந்தேகத்துக்கிடமான மரணங்கள் தொடர்பாக ஏற்கனவே 2 குற்றவியல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. இத்தாலிய மாஃபியா கும்பலைச் சேர்ந்தவர் சுவிஸில் கைது. இத்தாலிய அதிகாரிகளிடமிருந்து 4 ஆண்டுகளாக தப்பித்து வாழ்ந்த என்ட்ராங்கெட்டா மாஃபியா அமைப்பின் சந்தேக உறுப்பினர் சுவிஸ் நகரமான வெட்சிகானில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இப்போது இத்தாலிக்கு நாடு கடத்தப்படுவதற்காக காத்திருக்கிறார் என சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றவியல் மாஃபியா அமைப்பில் ஈடுபட்ட சந்தேக நபருக்கு 2022ஆம் ஆண்டு தெற்கு இத்தாலியில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. பல மாதங்களுக்கு பிறகு அவர் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் சந்தேகத்தின் கீழ் வந்ததாக இத்தாலிய செய்தி நிறுவனமான அன்ட்கோர்னோஸ் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் வெட்சிகானில் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். உக்ரைன் மீது ஒரு வாரம் தாக்குதல் நடத்த ரஷ்யா இடைக்கால தடை. உக்ரைனின் சில நகரங்கள் மீதான தாக்குதல்களை ஒரு வாரத்துக்கு நிறுத்த ரஷ்ய அதிபர் புட்டின் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் தற்போது நிலவும் ஆக மோசமான கடும் குளிரை கருத்தில் கொண்டு இந்த தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. அதிபர் புட்டினிடம் தாம் விடுத்த தனிப்பட்ட வேண்டுகோளை ஏற்று அவர் இதற்கு சம்மதித்ததாக ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் வெப்பநிலை உறைபனி நிலைக்கு கீழ் 30 டிகிரி செல்சியஸ் வரை செல்லக்கூடும் என்பதால் மனிதாபிமான அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணக்கப்பாட்டை ரஷ்யா முறையாக கடைபிடிக்கும் என்று தாம் நம்புவதாகவும் அமெரிக்க அதிபர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நேற்று உக்ரைனின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் நடுவானில் பதற்றம், கழன்று விழுந்த சக்கரம் பாதுகாப்பாக தரையிறக்க. லாஸ்வேகாஸிலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தின் சக்கரம் ஒன்று நடுவானில் கழன்று விழுந்தது. விமானம் ஓடுபாதையிலிருந்து புறப்பட்ட 40 வினாடிகளில் அதன் வலது பக்கத்தில் தீப்பொறிகள் தென்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள நேரடி காணொளியில் விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது அதன் வலப்புற பின் சக்கரம் கழன்று விழுவது பதிவாகியுள்ளது. சக்கரம் இல்லாத நிலையிலும் சுமார் 9 மணி நேர பயணத்திற்கு பிறகு விமானம் லண்டனில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் விமானத்தில் இருந்த பயணிகள் மற்றும் ஊழியர்கள் யாருக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை. இந்த தொழில்நுட்ப கோளாறு குறித்து அதிகாரிகள் தற்போது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் அதிகாரிகள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடை, போராட்டக்காரர்கள் மீதான அடக்குமுறை எதிரொலி. ஈரானில் மக்கள் போராட்டங்களை ஒடுக்கிய விவகாரத்தில் அந்நாட்டின் புரட்சிகர காவல்படை தளபதிகள் உட்பட 15 அதிகாரிகள் மீது ஐரோப்பிய யூனியன் பொருளாதார தடை விதித்துள்ளது. அரசுக்கு எதிரான சமூக ஊடக கருத்துக்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்கும் 6 முக்கிய அமைப்புகளும் இந்த தடைப்பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஈரானில் நிலவும் போராட்ட வன்முறைகளில் இதுவரை 6373 பேர் உயிரிழந்துள்ளதாக மனித உரிமை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈரான் புரட்சிகர காவல் படையை விரைவில் பயங்கரவாத அமைப்புகள் பட்டியலில் சேர்க்க ஐரோப்பிய யூனியன் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல் கொய்தா, ஹமாஸ் போன்ற அமைப்புகளுக்கு இணையான நடவடிக்கைகளில் இப்படை ஈடுபடுவதால் சர்வதேச சட்டப்படி தண்டனை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவை அதிர வைக்கும் கடும் பனிப்பொழிவு, 530 மைல் நீளத்திற்கு பனிப்போர்வை. எதிர்வரும் பிப்ரவரி 13ஆம் திகதி நள்ளிரவு முதல் பிரித்தானியாவின் பெரும் பகுதிகளில் 530 மைல் நீளத்திற்கு கடும் பனிப்பொழிவு இருக்கும் என புதிய வானிலை வரைபடம் எச்சரித்துள்ளது. ஸ்காட்லாந்தின் ஜான் ஓக்ராட்ஸ் முதல் தென்கிழக்கு இங்கிலாந்தின் சசக்ஸ் வரை இந்த பனிப்போர்வை நீண்டு பரவக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவினால் வேல்ஸின் பெரும்பாலான பகுதிகள், மிட்லாண்ட் மற்றும் இங்கிலாந்தின் வடக்கு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்கொட்லாந்தின் ஹைலைன்ஸ் பகுதிகளில் வெப்பநிலை -7 டிகிரி செல்சியஸ் வரை சரிந்து கடும் குளிர் நிலவும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். வடகிழக்கு பகுதியிலிருந்து வீசும் குளிர்ந்த காற்றினால் சமவெளி பகுதிகளிலும் பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக மெட் ஆபீஸ் எச்சரித்துள்ளது. கடலோர பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய குளிர் நிலவும் என்பதால் பொதுமக்கள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிரீன்லாந்தில் அமெரிக்க கொடியை ஏற்ற முயற்சி, ஜெர்மனியரின் செயலால் சர்ச்சை. கிரீன்லாந்து தலைநகர் நூக்கில் உள்ள கலாச்சார மையத்தின் முன் அமெரிக்க கொடியை ஏற்ற முயன்ற ஜெர்மனிய நகைச்சுவை நடிகரின் செயலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அமெரிக்க அரசு பிரதிநிதி போல வேடமிட்டு இந்த செயலில் ஈடுபட்ட அவர் ஜெர்மனியின் எக்ஸ்ட்ரா 3 என்ற நையாண்டி இதழுக்காக இக்காட்சியை படமாக்க முயன்றுள்ளார். இதை கண்ட உள்ளூர் மக்கள் உடனடியாக தலையிட்டு அவரை தடுத்ததுடன் கிரீன்லாந்து மதிப்புகளை மதிக்காதது குறித்து கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். கிரீன்லாந்தை கைப்பற்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆர்வம் காட்டி வரும் தற்போதைய பதற்றமான அரசியல் சூழலில் இந்த செயல் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கிரீன்லாந்து மேயர் ஊடகங்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் சந்தேக நபர் மீது உள்ளூர் காவல்துறையினர் அபராதம் விதித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ரஷ்யாவின் அதிநவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளுக்கு எதிராக ஐரோப்பா பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக கிரெம்ளின் ஆதரவு அரசியல்வாதி அலெக்சி ஜூராவிலியோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் சமீபத்தில் பயன்படுத்தப்பட்ட ஓர்ஷனிக் ஏவுகணை தாக்குதல் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட நேரடி எச்சரிக்கை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் ஏவுகணைகள் மேற்கத்தைய நாடுகளின் தலைநகர்களையும் நேட்டோவின் ராணுவ தளங்களையும் துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை என அவர் மிரட்டல் விடுத்துள்ளார். லண்டன் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை ரஷ்யா தனது இலக்குகளாக பட்டியலில் வைத்துள்ளதாக தீவிரவாத தேசியவாதிகள் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். எவ்வாறாயினும் ரஷ்யாவின் இத்தகைய மிரட்டல்களை நேட்டோ அமைப்பினர் நிராகரித்துள்ளதுடன் தங்கள் உறுப்பு நாடுகளை பாதுகாக்கும் முழு திறன் தங்களுக்கு உண்டு என தெரிவித்துள்ளனர்.